அப்பா முருகா, கண் திறந்து என்ன பாருப்பா. சண்முகா, கடம்பா, கதிர்வேலா, கார்த்திகேயா.
எதுக்கு இன்னைக்கு இத்தனை வரவேற்பு?
ஆ, முருகனா பேசுனது? முருகா, என் குரல் கேட்டுச்சா?
கேட்டுச்சு கேட்டுச்சு, நல்லாவே கேட்டுச்சு. தெருவில் இருக்கிற எல்லாருக்கும் கேட்டுச்சு.
நீயா? அதான வார்த்தை, எங்க முருகன் பேசிட்டானோன்னு ஒரு நிமிஷத்துல அசந்து போய் நின்னுட்டேன்.
போட்டோல இருக்க முருகர் எப்படிப்பா பேசுவாரு?
போடா, முருகரை அப்படிலாம் சாதாரணமா நினைக்காதடா. போட்டோல இருக்கிறாரு, ஒண்ணும் பண்ண மாட்டாருன்னு நினைச்சிட்டு இருக்காத. அவரு எனக்கு பெருசா பண்ணிருக்கிறாராக்கோ. அதுல இருந்து முருகன்கிட்ட எல்லாம் விளையாடிட்டு இருக்காதடா, உனக்கும் பெருசா ஏதாவது செஞ்சிருவாரு.
முருகர் பெருசா செஞ்சிருக்காரா? என்னப்பா செஞ்சாரு?
என்னத்த சொல்றது, ஒன்ன சொல்றதா ரெண்ட சொல்றதா? என் வாழ்க்கையில செஞ்சது பூரா முருகன் செயல் தான்.
அதாப்பா, அப்படி என்ன செஞ்சாரு?
ஏண்டா, உங்க ஆத்தால கட்டி வச்சிருக்கிறாருல, அதுவே பெரிய செயல் தானே. என்ன செம்மையா வச்சு பழி வாங்கிட்டாருடா முருகரு.
ஏப்பா, அம்மா கல்யாணம் பண்ணது உங்களுக்கு பிரச்சனையா?
சத்தம் போட்டு பேசாதடா, அவ காதுல மட்டும் விழுந்துச்சு முருகர்கிட்ட இருக்கிற வேலை வாங்கி நம்மள குத்திடுவா.
ஏப்பா அம்மாவுக்கு இப்படி பயப்படுறீங்க?
ஏண்டா உங்க அம்மாட்ட அடி வாங்குறீல, அப்புறம் நீ இப்படி பேசிட்டு இருக்கிற? அவ அடிக்கிற அடியில மூச்சே விட முடியலடா.
அப்பா நல்லா அடி வாங்கியிருக்கீங்க போல.
சரி சரி, சாமி கும்பிடுவோம், எதுக்கு வெட்டினாயோ, வா சாமி கும்பிடலாம். அப்பனே முருகா, பழனி மலைக்கு வந்த, மருதமலைக்கு வந்த, திருச்செந்தூர் வந்த, பழமுதிர்ச்சோலை வந்த, எல்லா அறுபடை வீட்டுக்கும் வந்தனேப்பா. ஏப்பா என்ன கண் திறந்து பார்க்கல?
அப்பா எல்லாரும் வீட்டுக்கு எதுக்குப்பா போனீங்க?
இவன் வேற பேசாம சாமி கும்பிடுறா. சண்முகா, உனக்கு என்ன கோர வச்ச? தேங்காய் பழம் வாங்கி அர்ச்சனை பண்ண, பஞ்சாமிர்தத்துல அபிஷேகம் பண்ண, ஆனாலும் நீ எனக்கு இவ்வளவு கட்டி வச்சிருக்கிறியே முருகா, உனக்கே நியாயமா?
ஏப்பா நீங்க அம்மாவை லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணீங்க, அதுக்கு முருகருக்கு என்னப்பா சம்பந்தம்?
பேசாம சாமியை கும்பிடுறா. முருகா என்று உள்ள அறியாத உள்ள பிரார்த்தனைக்கு இடையில பேசிட்டு இருக்குது, மன்னிச்சுக்கோ முருகா. புஷ்பாக்கு மட்டும் நல்ல பொண்டாட்டி கொடுத்தியே முருகா, எனக்கு ஏன் முருகா கொடுக்கல?
அப்பா யாருப்பா அந்த புஷ்பா?
ஏடா புஷ்பா தெரியாதா?
தெரியாமதாப்பா கேக்குறேன், யாருப்பா?
இப்ப தெரியுதா யாருன்னு?
சத்தியமா ஒண்ணும் தெரியலப்பா.
டேய், புஷ்பா நான் பிளவர்னு நினைச்சியாடா? ஃபயர். இப்ப தெரியுதா யாருன்னு?
அப்பா புஷ்பா 2 வந்துச்சே, அந்த ஹீரோவா சொல்றீங்க?
ஆமாடா, அந்த ஹீரோ தான் சொல்றேன். ஏன்டா அவன் மூஞ்சி பூரா தாடி வச்சுட்டு கையை ஒரு பக்கமா சாய்ச்சி வச்சுட்டு நொண்டி பையன் மாதிரி நடந்துகிட்டு இருக்கிறான். அவனுக்கு போய் ஸ்ரீவல்லின்னு அழகான ஒரு பொண்டாட்டி. எனக்கு என்னடா குறைச்சலு? நான் பாக்குறதுக்கு அப்படியே அஜித் மாதிரி இல்ல?
அப்பா அஜித் இதெல்லாம் சொல்லாதீங்கப்பா, சண்டைக்கு வந்துருவாங்கப்பா.
சரி விடு, ஆனந்த பாபு மாதிரியாவது இருக்கிறேன்ல. எனக்கு போய் முப்பாத்தான்னு ஒருத்தி கிடைச்சிருக்காடா. என்னால அதைத்தான தாங்கவே முடியல. என்ன படமா இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமாடா? அந்த ஆளு மீசையும் தாடியும் பாக்குறக்கே அருவருப்பா இருக்குது. அவனுக்கு போய் அழகுப்பட்ட பொண்ணு. ச்சே, காலம் எங்க போயிட்டு இருக்குன்னே தெரியல. அசிங்கமா இருக்கிறவனுக்கு தான் அழகான பொண்ணு கிடைக்குது. நம்ம அழகா இருக்கிறோம், அசிங்கமான பொண்டாட்டி கிடைச்சிருக்குது.
யாருங்க அழகு?
செத்தான் சேகர்.
முப்பாத்தா சாமி விடுவதேக்கோ?
இல்ல, சாணியில வந்த.
முப்பாத்தாக்கு எப்பவுமே தமாசுதான். ஏன் முப்பாத்தா?
ரொம்ப நேரமா முருகன் கிட்ட என்ன அப்படி கோரிக்கை வச்சிட்டு இருக்கீங்க?
அட ஒண்ணுமில்ல முப்பாத்தா, எனக்கு அமைஞ்ச பொண்டாட்டி மாதிரி உலகத்துல யாருக்குமே அமையலன்னு முருகர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஏன் முருகருக்கு கூட அமையலையாக்கும்? ஒண்ணுக்கு ரெண்டா கட்டி இருக்கிறாரு. உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி அவருக்கு இல்ல முருகா.
ஆமா ஆமா, உங்களை மாதிரி பொண்டாட்டி அவருக்கு இருந்துச்சுன்னா அவர் இந்நேரம் மலை மேல இருந்திருக்க மாட்டாராக்கும்.
என்னடா சொல்ல வரீங்க?
இல்லம்மா, முருகர் எதுக்கு கோச்சிட்டு மலைக்கு போறாரு, கீழே இருந்திருப்பாருன்னு சொல்ல வந்தனாக்கும்.
சொல்லுவ சொல்லுவ, உங்க அப்பா கூட சேர்ந்து திமிரு உனக்கு ஜாஸ்தியா போயிருச்சு. போய் படிக்கிற வழியை பாரு.
அப்பாடா, எஸ்கேப் ஆயிட்டடா. அப்பா நான் போறேன்.
டேய் டேய் டேய், என்னை தனியா விட்டுட்டு எங்கடா போற?
பொண்டாட்டி புருஷங்களா ஆயிரம் இருக்கும், நான் வரலப்பா.
ஏன் முப்பாத்தா, ஏதாவது வேலை இருக்குதா சொல்லு, டக்குன்னு செஞ்சிடறேன்.
நீங்க வேலை பார்த்ததெல்லாம் போதும். முருகன் கிட்ட என்ன கேட்டுட்டு இருந்தீங்க? புஷ்பாக்கு மட்டும் அழகான பொண்டாட்டி, எனக்கு மட்டும் ஏன் இவளை கட்டி வச்சுன்னு கேட்டுட்டு தான் இருந்தீங்க.
ஐயோ ஆண்டவா, நான் எதுக்கு அப்படி பேச போற? எனக்கு அமைஞ்ச பொண்டாட்டி மாதிரி உலகத்திலேயே இல்லைன்னு முருகன்கிட்ட சொல்லிட்டு இருந்த. நீ எவ்வளோ ஒரு அழகு, உன்ன மாதிரி யாராவது சமைக்க முடியுமா? பொய் கன்றாவி, அந்த சமையல வாயில வைக்க முடியுதா?
என்ன அந்த பக்கம் முடங்களே?
இல்ல முப்பாத்தா, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொன்னாங்க. அதான் இன்னைக்கு முருகருக்கு நன்றி சொல்லிட்டு இருந்தேன்.
ஓ, அப்படி வரீங்க. சரி சரி, ஒரு நிமிஷம் இருங்க. முருகர் கிட்ட நான் ஒரு வேண்டுதலை வச்சுக்கிறேன். அப்பனே முருகா, எனக்கு இருக்கிற அழகுக்கு அல்லு அர்ஜுனா மாதிரி ஒரு புருஷனை கொடுக்காம ஆனந்த் பாபு மாதிரி புருஷனை கொடுத்துருக்கிற. ச்சே, வர வர உன்னோட ஓரவஞ்சனைக்கு அளவே இல்ல முருகா.
அடடா, ஆனந்த பாபுங்கிறாளே, நம்ம பேசுனதை பூராத்தையும் கேட்டுட்டா.
ஏன் முருகா, நானும் தானே உனக்கு எல்லா அபிஷேகம் பண்ணேன், எனக்கே இவ்வளவு பெரிய குறை வச்ச?
நான் அவ்வளோ அசிங்கமாவா இருக்கிறேன்? இவன் மூஞ்சிக்கு அல்லு அர்ஜுனா புருஷனா வேணுமாமா? எல்லாம் நேரம்தான்.
சரி, கொடுத்ததான் கொடுத்தா அழகுற புருஷனை, அதையும் நான் ஏத்துக்கிட்டேன். மாமியாரையும் எதுக்கு அரைமண்டலா கொடுத்துருக்குற? ஏன் முருகா, அப்படின்னு உனக்கு என் மேல ஒரு கொலகாண்டு?
ஏ, எங்க அம்மாவை அரமண்டலுங்கிறியாடி?
உங்க அம்மாவை மட்டுமா சொன்னேன், உங்களையும் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். உங்களை சொன்னா கேள்வி கேட்டுட்டு வந்துடாதீங்க. உங்க அம்மாவை மட்டும் நான் ஒன்னும் சொல்லிடக்கூடாது. இவ்வளவு நேரம் முருகன் கிட்ட என்னை பத்தி குறையா சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, என் மனசுல எவ்வளவு குறை இருக்குதுன்னு தெரிய வேண்டாம் உங்களுக்கு? நீங்களாம் நினைக்கிற மாதிரி நாங்களும் நினைச்சோன்னு வச்சுக்கோங்க, குடும்பம் குடும்பமா இருக்காது, பாத்துக்கோங்க. முருகன் என்ன கல்யாண புரோக்கரா? கல்யாண பண்ணி வைக்கிறதுக்கு. நீங்க என்ன லவ் பண்ணீங்க, நான் உங்களை லவ் பண்ணேன், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணோம். அதை விட்டுட்டு முருகர் கிட்டவே சொல்லிட்டு இருக்கீங்க. ஏன் லவ் பண்ணும்போது நான் அசிங்கமா இருந்தேன்னு தெரியாதா?
இல்ல, அப்ப கொஞ்சம் பாக்குறதுக்கு நல்லா இருந்த, இப்ப கொஞ்சம் உடம்பு போட்டு அசிங்கமா இருக்கிற, அதனாலதான் முருகர்கிட்ட கொஞ்சம் சொல்லிட்டு இருந்தேன்.
யோ, கல்யாணம் பண்ணும்போது நான் 18 வயசுல இருந்தேன். இப்ப எனக்கு வயசு என்ன தெரியுமா? அது மட்டுமாயா, என் வயித்துல இருந்து ரெண்டு பிள்ளைங்களை பெற்றிருக்கிறேன். ஏன் என் அறிவு கெட்ட மனுஷா, பிள்ளைங்களை பெக்காம இருந்திருந்தா நான் இன்னும் ஸ்லிம்மா அழகா இருந்திருப்பையா. எல்லாம் உன்னாலதான். உன்னை என்னைக்கு கல்யாணம் பண்ணணும் பிந்து கோஸ் மாதிரி ஆயிட்டேன் நானு.
என்னடி எல்லாத்துக்கும் ஏமால பழி போடுற? இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தெரியல.
உங்க சண்டைய வெளியே போய் வச்சுக்கோங்க, என்னால இதெல்லாம் கேட்க முடியல.
யார் பேசுறது? முருகனா? முருகா, நாங்க போடுற சண்டையில உனக்கே கோவம் வந்துருச்சா?
ஐயோ முருகன் இல்லம்மா, வாசல்ல காய்கறி விற்க வந்த குமரன்.
அதான வார்த்தை, என்ற வீட்டுக்கு முருகர் வந்திருக்காருன்னு ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். எப்பா குமரா, முருங்கா கொண்டு வந்தியா?
சாரி முருகா, என்ன ஒண்டாட்டி காதுல விழுகிற மாதிரி வேண்டுதலை வச்சுட்டேன். நாளைக்கு உனக்கு கோயில்ல வந்து பாக்குற, போயிட்டு வர.